இன்னைக்கு தைப்பூசம் வேறு, பழனி போகிறதுக்கு தான் எல்லாம் நிற்பாங்க. வேறு எந்த ரூட்டுக்கும் இன்னைக்கு வண்டி இல்லை. நீங்கள் போய் அவங்களெல்லாம் ஏற்றிட்டு பழனி போய் பழனி முருகனை பார்த்துட்டு வருவோம். ஆமாம், பழனிக்காக தான் நிற்கிறாங்கங்க. பழனி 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 பழனி, தைப்பூசம் எல்லாம் நிற்கிறீங்கன்னு தெரியும், வந்துட்டே இருக்கேன். ஐயோ கண்டக்டர், என்னையா நான் கத்திட்டு இருக்கேன், நீ கத்தாமல் இருக்க?
ஆ பழனி ஏறிக்கோ, பழனி ஏறிக்கோ, பழனி தான் போகுது, ஏறிக்கோங்க ஏறிக்கோங்க. போர்டு வேறு போட்டிருக்கேன்னு நினச்சிக்காதீங்க, பழனி தான் போகுது. இது ஸ்பெஷல் வண்டி, தைப்பூசத்துக்காக விட்ட வண்டி.
ஏன் ஒவ்வொரு பஸ்ஸில் போகிற கூவி கூவி கூப்பிட்றாங்க, அந்த மாதிரி ஆளை ஏற்றுறாங்க. நீ என்னன்னா நான் சொல்லவும் நீ இது பண்ணுற. சீக்கிரம் ஏற்றி ஆளை போவோம், நம்ம தான் ஃபஸ்ட்டாக இருக்கணும்.
அட ஏன் ஒரே குளிராக இருக்குது, பனி பார்த்தேன் அப்படின்னு. மதியானம் வெயில், இப்போல்லாம் பனி அடித்து தள்ளுது. இந்த குளிரில் எங்கே வாயை திறக்கிறது? அதான் அமைதியாக இருந்தால் நீ வாட்டுக்கு. அவங்க தான் பழனினால உடனே ஏறிடுவாங்களே. நான் காலையில் ஒரு டீ கூட வாங்கி தர மாட்டேன் அந்த குளிரில். டீ வடையெல்லாம் வாங்கி கொடுத்தாலும் ஒரு உற்சாகமாக கத்துவேன் பழனி பழனின்னு. நீ வாங்கி கொடுக்காம ஆளை ஏற்ற மாட்டேங்கிறேன்னு சவுண்ட் சவுண்ட் விடுறேன்.
விட்றா, பழனி அடிவாரத்துக்கு போனால் சாப்பாடே கிடைக்கும்டா. டீ என்ன விதவிதமாக கிடைக்கும் சாப்பாடு. போய் சாப்பிட்டு தெம்பா முருகனை பார்த்துட்டு வண்டி எடுத்துகிட்டு வருவோம். டீ என்ன டீ எல்லாமே ஜூஸ்லேருந்து எல்லாம் அந்த வெயிலுக்குலாம் ஜூஸு மோர் எல்லாம் கிடைக்கும். வா வா போவோம்.
ஏன்னா பழனிக்கிட்டலாம் கொஞ்சம் இடம்லாம் கொஞ்சம் நல்லா விரிவுபடுத்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். நம்மளாம் வேறு ரூட்டு போயிட்டுருக்க வண்டியில் இன்னைக்கு அங்கே போகிறோம், அதனால கேட்டேன். நான் அப்படி தான் கேள்விப்பட்டேன். நம்ம நண்பர் ஒருத்தர் சொன்னா அப்படியே போய் பார்ப்போம் இன்னைக்கு. என்ன வெளியே ஒரு கூட்டம் போட்டு நிற்கிறாங்க, என்னாச்சு?
என்ன இவங்க இப்போவே இங்கேயே ஆரம்பிச்சிட்டாங்க போல் இருக்கு. வேறு தனியார் பஸ் தானே இது? ஆமாம், அங்கிட்ட என்னன்னு தெரியல, அங்கிட்டு ப்ரைவேட் பஸ் தானே இருக்கு. ஏண்டா டூரிஸ்ட் பஸ் மாதிரி இருக்கே இதை பார்த்தா. எதுக்கு நிற்கிறான்னு தெரியல. முன்னால் ஒரு பஸ் நிற்கிறான் போல் இருக்கு, அவனுக்காக நின்றுட்டு இருக்காங்க என்னன்னு தெரியல. சரி, நம்ம இருந்து ரைட்டில் தானே கட் பண்ண. ஆமாம், ரெண்டு பஸ்ஸை முட்டிட்டாங்க போல் இருக்கு. நம்ம ரைட்டில் தான் கட் பண்ணோம், நம்ம கிளம்புவோம். நீ ரொம்ப தூரம் ஆகும். நம்மளே எங்கேருந்து எடுத்துகிட்டு இருக்கோம் வண்டியை? மதுரைக்கு அந்த சைட்லேருந்து எடுத்துகிட்டு இருக்கோம், லோக்கல் ஊர்லேருந்து. இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும். போய் ஒரு இடத்துல நீ டீ கேட்டல, ஒரு இடத்துல டீ சாப்பிட்டு போவோம். அதான் நம்ம பாயிண்ட் டு பாயிண்ட் ஆச்சு, சல்லு சல்லுன்னு போயிடலாம். வரு, இன்னும் விடியம் கூட இல்லைடா, நல்லா இருக்கு கிளைமேட்.
பேச்சு பாக்கில் எங்கேயா ரைட் ஏறி போயிட்டுருக்கேன், எங்கிட்டு வாயா லெஃப்ட்டு, யாரும் வந்து இடிச்சிட போகிறாங்க, பழனி போக விடாமல் பண்ணிடாத. இந்தா இங்கிட்ட ஒரு கடை இருக்குது பாரு, நிறுத்து, டீயை குடிச்சிட்டு போவோம். சைடு வா சைடு வா, லெஃப்ட்டு வா. அங்கிட்டு இருந்து ஏறிட்டு இருந்தால் அவனும் இடிச்சிட போகிறான், வாயா அங்கிட்டு.
நிறுத்துறேன்டா, அவசரப்படாத. ரெண்டு டீ வாங்கி குடிச்சிக்கோ குளிருக்கு. இல்லை கொஞ்சம் பார்சல் கட்டி வாங்கி குடிச்சிக்கடா.
இந்த பஸ்ஸு இன்ஜின் கவரை கழட்டிட்டு உள்ளே போய் படுத்துக்கடா குளிருக்கு. அப்போ தான் நீ எல்லாம் லைக் பண்ணுவேன். குளிர் குளிருன்ட்டு இருக்க. நீ வயசான காலத்தில் என்ன சொல்ல போறிய? சரி, டீயை குடி, எல்லாத்தையும் இறங்கி டீ குடிக்க சொல்லு. நீ அடுத்த ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வண்டி கிளம்பிடும். பழனியை பார்த்து சல்லு சல்லுன்னு போகிறோம், முருகரை போய் பார்க்குறோம்.
நீ எவ்வளோ நேரத்தில் நீ போவியோ தெரில. நீ கிலோமீட்டர் ஜாஸ்தி தான் இருந்தாலும் உன் மேலே நம்பிக்கை இருக்குது, சல் சல்னு போவேன். ஏன்னா பக்கத்தில் வந்துட்டோம் போட்டுருக்கேன்னா இங்கேயும் ஒரு கூட்டமாக இருக்காங்க. என்ன இவங்க இதே வேலையாக இருக்காங்க, எதையா கொண்டு போய் இடிச்சுட்டு பாரு. போ ரைட் ஏறி போ, இன்னும் நின்றுக்கிட்டே இருக்க வேண்டியதான். பக்தரெல்லாம் ஆவேசப்படுறாங்க, ஐயா எப்போ ஏற்றுறீங்க வண்டியை முட்டிட்டு இருக்கீங்களா ஏன்னு. பாரு ரெண்டு பஸ்ஸும் முட்டிட்டு தான் நிற்கிறாங்கன்னு நினைக்கிறேன் அதில். ஆமாம், ஒருத்தன் அங்கிட்டு முட்டியிருக்கான், ஒருத்தன் இங்கிட்டு முட்டியிருக்கான். சரி நமக்கு எதுக்கு போ, அதான் ஆள் நின்று பேசிகிட்டு இருக்காங்கல்ல, எல்லாம் பஞ்சாயத்தை சரி பண்ணிடுவாங்க. கிளம்பு கிளம்பு கிளம்பு, போகலாம் போகலாம் போ போலாயா.
ஏன்னா அவங்களும் அங்கங்கே இடிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்கீங்க. இங்கே வேறு ரெண்டு டேங்கர் லாரி வேறு நிற்கிது. நீங்களே பாவம் வெறுத்து போய் இந்த வண்டி ஓட்டிருக்காங்க. இந்த வேறு இங்கே வேறு காக்க வச்சுட்டுருக்காங்க. இந்த தம்பி பாலம் வரும் பாரு, சரியான பாலம். இந்த சண்முகா நதின்பாங்கடா. இங்கே முன்னெல்லாம் முதல்ல இருந்துச்சாம்மா, இப்போ தான் எல்லாம் பிடிச்சி கொண்டு போய் அந்த இது அமராவதி ஆற்றுல விட்டாங்கன்றாங்க. எப்படின்னு தெரியல, இருந்தாலும் பார்த்துக்க எப்படின்னு. பெரிய பாலமாக இருக்கும். தண்ணியும் பஸ் நிறையா வந்துட்டு இருந்தது. இப்போ ஒரு நேரம் வெயில் டயத்தில் தண்ணி கம்மியாக தான் இருக்கும். பாரு நம்மளாம் டூரிஸ்ட் வேன்லாம் போயிட்டு போயிட்டு வருது பாரு. நம்ம லேட்டாக போகிறோமா? ஒரு பஸ் இல்லை. நம்ம புதுசாக வந்திருக்க ஹெச்டிசிலாம் போகுதுடா வால்வோ பஸ்ஸு. ஏகப்பட்ட வண்டி இன்னைக்கு போகும்டா. பயங்கர கூட்டமாக இருக்கும் தைப்பூசங்கிறதுனால. அவ்வளோ ஒரு கூட்டமாக இருக்கும். எப்படி தாக்கு பிடிக்க போகிறாங்களோ தெரியல.
ஆமாண்ணே, நீ சொன்ன மாதிரி சரியான பாலமாக இருக்குது, பயங்கர பாலமாக இல்லை இருக்குது. எவ்வளோ பெருசாக இருக்கு பாரு, வண்டி சைடில் கூட நிறுத்திருக்காங்களோ.
முன்ன இந்த ரூட்டில் வண்டி ஓடி இருக்கேன்டா. இவர் நம்ம பஸ்ஸு போகுது பார்த்தியா, ஹெச்டிசி. போய் டேய் ஏன்டா எப்படி போய் நிற்கிறான் பார்த்தியாவே, இடிக்கிற மாதிரி போய் நிற்கிறான் பாரு பஸ்ஸில். சின்ன வண்டியை வச்சுட்டு அவ்வளோ ஒரு திமிரா ஓட்டிட்டு வரேன். சரி பஸ்ஸுக்காரனுக்கு இறங்கி சத்தம் போட போகிறாரு, நம்ம கிளம்புவோம். நம்மளே சின்ன வண்டி தான் அந்த வண்டிக்கு. புதுசாக ஓடிச்ச வால்வோ பஸ்ஸுக்கு நம்மளை டிரைவராக போட்டால் பரவாயில்ல, இந்த பஸ்க்கே டிரைவராக போட்டிருக்காங்க. அதெல்லாம் பெங்களூரில் போய் வால்வோ கம்பெனியில் போய் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்து அந்த பஸ்ஸை ஓட்டலாம். இந்த பஸ்ஸை எத்தனை நாள் ஓட்டுறது? அண்ணா தம்பி நீ கொஞ்சம் எடுத்து சொல்கிறா, அண்ணன் பஸ்ஸை ஓட்டுற ஓட்டுவார் நல்லா ஓட்டுவார்னு. இன்னும் இன்னும் வளைவாக இருக்கும்டா தம்பி, பார்த்து தான் போகணும். வா ஹெச்டிசி நிறையா விட்டுருக்காங்க உங்களுக்கு அந்த ரூட்டுக்கு. நல்லா வண்டி போயிட்டே இருக்கு, டேங்கர் லாரியும் போயிட்டுருக்கு. இல்லை ரூட்டை கொஞ்சம் கிளியர் பண்ணி வச்சுருக்காங்களா? இப்போ வேறு ரோடு வேறு போட்டிருக்காங்கனாங்களா, அதனால தான் பெரிய பெரிய வண்டிலாம் வந்துட்டுருக்குன்னு நினைக்கிறேன். நான் ரோடு சூப்பராக போட்டிருக்காங்க பார்த்தியா? மலையெல்லாம் அப்படி இருக்குது பாரு. இங்கிட்ட அப்படி தான் தென்னந்தோப்பு, பொள்ளாச்சி மாதிரி தென்னந்தோப்பாக தான் இருக்கும். இங்கே பாரு அந்த பஸ்ஸுக்காரன். ஆனால் இந்த ரோட்டில் மட்டும் பஸ்ஸெல்லாம் கரெக்டாக ஓட்டணும்டா. ஏன்னா வண்டி எங்கிட்ட சலு சலுன்னு வருவாங்க. சின்ன வண்டி பார்த்தாலும் அப்போ எப்படி இருந்தாலும் அந்த மாதிரி தான் வருவாங்க, திமிரு பிடிச்சி வருவாங்க திடீர்னு. இந்த அந்த ஈச்சர்காரங்கெல்லாம் கரெக்டாக தான் போவாங்க. அந்த சின்ன வண்டியெல்லாம் மேலே இடிக்கிற இடிக்கிற மாதிரி வந்து கட்டடிச்சு போயிடுவாங்க. லாஸ்ட்டில் நம்ம இதுலேயே விட்டுருவோம் வண்டியை.
சரி, ஆளெல்லாம் இறக்கி விட்டானே, வரும்போது நான் ஓட்டிட்டு வரேன் இந்த ரோட்டில். நீ கொஞ்ச நேரம் என்னோட வேலையை பார்த்துக்கிறியா? ஏன்னா
ஏண்டா லைசன்ஸ்லாம் எடுக்காமல் நான் பஸ் ஓட்டுறேங்கிறேன், இது என்ன சின்ன காரா? எவ்வளோ பெரிய பஸ்ஸு, கண்ட்ரோல் பண்ணி ஓட்ட வேணாம்டா. அசால்ட்டாக சொல்கிறேன் நான் ஓட்டுறேன்னா, நீ நீ வரும்போது ஃபுல்லாக இறக்கும், எப்படி ஓட்டுவ?
என்னண்ணே நீ ஓட்டுறதை நான் பார்த்துட்டு தானே இருக்கேன். இறக்க வரப்பெல்லாம் ஃபஸ்ட்டு செகண்ட்லேயே போட்டு இறக்குறேன். அதனால எனக்கு தெரியல. நான் ஏற்கனவே லாரி கிளீனராக போயிருக்கேன். அதனால் ஒன்றும் பயப்படாத. நான்லாம் ஜம்முன்னு ஓட்டுறேன். வண்டி ஒரு நாள் கொடுத்து பாரு ஒரு நாள், அதுக்கப்புறம் தான் நீ சொல்லுவேன், ஏ தம்பி என்னோட அழகாக ஓட்டுறேன்னு சொல்லுவேன். பார்த்துக்கனே, ஓரளவு கிட்ட நெருங்கிட்டேன்னு நினைக்கிறேனே.
ஒரு லாரி கிளீனராக போயிருக்கேடா தம்பி. நான் கூட சும்மா படித்ததில் வச்சு கண்டக்டராக சேர்ந்துருக்கேன்னு நினச்சேன். அப்போ அண்ணன் வண்டி தரேன்டா ஒரு நாள். என்ன பேசஞ்சர் இல்லாதப்ப தான் உனக்கு தரணும், பேசஞ்சர் வச்சுட்டுலாம் தர முடியாது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பழகி தரேன், நீ அப்படியே டிரைவர் ஆகிக்க.
ஏன்னா எனக்கு தைப்பூசங்கிறனால எல்லா முருகர் கோயிலும் கூட்டமாக இருக்கும்ல. இந்த வந்துட்டோம் போல் இருக்கேன். ஆமாம், பரவாயில்ல, சீக்கிரம் வந்துட்டோம் பேசிட்டேன். கூட்டம் பயங்கரமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை போய் வண்டியை நிறுத்திட்டு இறக்கி விட்டுறனே.
தம்பி வண்டி அங்கே கோயிலுக்கிட்ட விட்றேன்டா, எல்லாத்தையும் இறங்க சொல்லாதுக்குள்ளே அண்ணன் போய் சாமி கும்பிட்டு வந்துட்டு அப்புறம் வண்டியை நான் எடுத்துக்கிறேன். நீ அதுக்கப்புறம் போய் கும்பிட்டு வா. நாங்கள் அங்கே போய் விட்டு வரக்குள்ளே லேட் ஆகும்னா நம்ம மறுபடியும் போகணும். அதனால தான் வண்டியை இங்கிட்ட ஓரமாக நிறுத்தட்டுமா? இந்த சைடு நிறுத்துறேன், அப்போ தான் உங்களுக்கும் கொஞ்சம் ஈஸி இறங்கி போகிறதுக்கு. இல்லைன்னா ரொம்ப தூரம் அந்த மாதிரி இருக்கும். சரிடா, எல்லாத்தையும் இறங்க சொல்லிட்டு டிக்கெட் காசை பத்திரமா வச்சுக்கடா, நான் போயிட்டு வந்துடுறேன். என்ன இன்னைக்கு கூட்டம்லாம் இங்கே தான் வருமா? இல்லை ஆனால் உள்ளே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே எப்பவும் ஃப்ரீயாக தானே இருக்கும். சரி, நம்ம போய் பார்த்துட்டு வந்துடுவோம் முருகரை. இன்னைக்கு தைப்பூசம் வேறு, போய் காலையில பார்த்துட்டு வந்துட்டா தான் நம்மளுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும், திருப்தியாக இருக்கும். ம் என்னப்பா இங்கே வரக்குள்ளேயுமே டான்ஸ் வருதே நம்மளுக்கு. பார்த்தீங்களா அப்படின்னு சூப்பராக கட்டி வச்சுருக்காங்க பாருங்க. முன்ன மாதிரி இல்லைங்க, பழனி ப பக்காவாக கட்டியிருக்காங்க. போகாதெல்லாம் போய்க்கோங்க. எல்லாத்துக்கும் தைப்பூசம் வாழ்த்துக்கள். இப்போ பாருங்க முருகர் எப்படி காட்டுறேன் பாருங்க. பாருங்க எனக்கே கால் என்னடா கூட்டமே இல்லைன்னு நினச்சிக்காதீங்க, ஆளுகளாம் இருக்காங்க. உங்கள் கண்ணுக்கெல்லாம் தெரிய மாட்டாங்க, ரொம்ப பக்தியாக இருந்தால் தான் தெரிவாங்க. அதனால இப்போ பாருங்க நான் முருகர் எப்படி காட்டுறேன் பாருங்க. இந்த வியூவில் காட்டினா சூப்பராக தெரிவார். இப்போ பா கொஞ்சமாக தான் தெரியிற மாதிரி இருக்காரு. இப்போ பாருங்க எப்படின்னு பார்த்துக்கோங்க, பாருங்க தெரியுதாரா? சூப்பராக இருக்கா? பாருங்க எவ்வளோ நகை போட்டு அப்படி அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்கன்னு. சரி, நம்மளும் கும்பிட்டாச்சு. எல்லாத்துக்கும் தைப்பூச வாழ்த்துக்கள். நம்ம இனிமேல் பஸ்ஸை எடுத்துகிட்டு அடுத்த ட்ரிப்புக்கு கிளம்பிடுவோம். ஆனால் இன்னும் அங்கெல்லாம் ஆள் காத்துட்டு இருப்பாங்கன்னு எந்த ஊருக்கு போக சொல்கிறாங்களோ தெரில. அதனால் கிளம்புறேன். வணக்கம் முருகா, கிளம்புறோம். பார்த்து எங்களை ப பத்திரமா கூப்பிட்டு வந்ததுக்காக உங்களுக்கு நன்றி. அதனால் நான் இப்போ கிளம்பிக்கிறேன். நீ இந்த பயலை வேறு வ வர சொல்லணும். நல்லா நீ மட்டும் போய் பார்த்துட்டு வந்துட்டா என்னைய விடலை பத்தியா அப்படிம்பேன். ஏ தம்பி இருக்கியாடா? நீ போடா, நான் அண்ணன் வண்டி எடுத்துகிட்டு அங்கே ஓரமாக போய் நிறுத்துறேன், இறங்கிக்க.
ஆ சரிண்ணே, நான் போயிட்டு வந்துடுறேண்ணே. நீ வண்டி அங்கிட்டு ஓரமாக நிறுத்து, அந்த போர்டு இருக்கு பற்றி அங்கே நிறுத்திக்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ரோடு பார்த்துக்கோங்க எவ்வளோ பெருசில் வச்சுருக்காங்க, நான் காட்டுறேன் எப்படின்னு. வண்டியெல்லாம் நிறையா அங்கிட்டு பின்னாலெல்லாம் நிற்க போட்டிருக்கு, கீழே நிறையா ஓரத்தில் நிறுத்தி வச்சுருந்தாங்க. நம்ம கவர்மெண்ட் பஸ்ஸுங்கிறதுனால இது வர வரக்கு ரூல்ஸ் இருக்குது, அதனால் வந்துட்டோம். இந்த பார்த்தீங்களா எப்படி எழுதியிருக்காங்கன்னு. சரி, நீ தம்பி வந்தானே கிளம்பிட வேண்டியதான். எல்லாத்துக்கும் தைப்பூசம் வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லாம் பழனி போகிறதா இருந்தால் போங்க, பார்த்து போங்க. இல்லை எங்கள் பஸ்லேயே ஏறுங்க, அங்கே சேஃப்டியாக கொண்டு போய் விட்டுருவோம். சரி, நம்ம பாருங்க எப்படி போர்டு ஜம்முன்னு போட்டிருக்காங்களா. ஓம் முருகா, ஓம் கருணை கடனே கந்தனே போட்டின்னு போட்டு.